இன்னும் மூணார் போகிறதுக்கு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. வரும்போதே ரெண்டு இடத்துல நிப்பாட்டியாச்சு. வ வளைவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஊட்டி அளவுக்கு வளைவு இல்லை, ஆனாலும் எனக்கு அப்பவும் ஒரு மாதிரியாக இருக்குது. இட்லி சாப்பிட்டது நல்லா இருக்குது. ஒரு மாதிரி வெயிலும் இல்லை மழையும் இல்லை, கூலிங்காக கொஞ்சம் சில்லுன்னு நல்லா இருக்குது கிளைமேட். பார்க்க ஏரியாவும் நல்லா இருக்குது. அங்கே ரெண்டு மான் இருக்குது. வேற இங்கே ஒரு மனுஷன் இருக்காரு. வேற என்ன
எஸ்ஐ சார், எஸ்ஐ சார், பைத்தியம் சார், பைத்தியம் கூட விட்டுருக்கீங்க சார்.
அப்படித்தான் இருக்கு.
அவ்வளோதான். கூட்டு போல கூட்டு போலங்கிறது கூட்டு வந்தால் வள வளைக்கு நிப்பாட்டுறது. என்ன பண்ணுறது, வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. முடிச்சுட்டு இப்படி இங்கேருந்து அப்படியே மூணாறு போயிட்டு மூணாறுல போய் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு அப்படியே அங்கே சாப்பிட்டுட்டு, ஆல்ரெடி இந்த ட்ரிப் போனப்போ அங்கே ஒரு பிரியாணி சாப்பிட்டோம். அந்த கடை நல்லா இருந்துச்சு பிரியாணி. அந்த கடையில் ஒரு பிரியாணி சாப்பிட்டு அப்படியே பொரியலெல்லாம் என்னது பொரியல் எங்கே பொருள் எல்லாம் வாங்கிட்டு ஜர்க்கின் ஒன்று வாங்கணும்.
பொருள்.
ஜர்க்கினே செட் ஆக மாட்டேது நமக்கு. வாங்கிட்டு ஜம்முன்னு போகலாம். நல்லா இருந்துச்சு லொக்கேஷனு. அந்த பூவாக இருக்குது அப்படியே சுற்றி, அந்த பின்னாடி இருக்குல்ல பூவு, இது இல்லை பூவு, அதுக்கு பின்னாடி இருக்கு பூவு, நல்லா இருக்குல்ல அப்படியே ஜம்முன்னு. மேலேயும் பூ.